கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கத்தினால் அம்பாறை மாவட்டத்திலே பொத்துவில், அறுகம்ப, திருக்கோயில், அட்டாளைச்சேனை, ஒலுவில் பிரதேசங்கள
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකයි ඔබතුමාට.
இயந்திர படகுகளும் மீனவருடைய மீன்பிடி உபகரணங்களும் சேதமடைந்தன. இதுவரையும் இந்த மீனவருக்கு கௌரவ தவிசாளர் அவர்களே, இந்த அம்பாறை மாவட்டத்திலே போன வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு இதுவரையிலே எந்த விதமான நஷ்ட ஈடும் வழங்கப்படாமல் இருக்கிறது. இந்த கல்முனை மாகாணத்துடைய கல்முனை பிரதேசத்துடைய மீன்பிடி பணிப்பாளரால் அனுப்பப்பட்ட கடிதத்தை மீன்பிடி எங்களுடைய பிராந்திய பணிப்பாளரால் அனுப்பப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட மீனவருடைய பெயர் பட்டியலை இந்த பாராளுமன்றத்தில் நான் சமர்ப்பிக்கின்றேன். எனவே உடனடியாக இன்னும் ஒரு வெள்ளத்தை நாங்கள் அம்பாறை மாவட்டம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். இன்று ஃபுல்லாக கிழக்கு மாகாணம் முழுதாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது அம்பாறை மாவட்டம் முழுதாக உங்களுக்கு தெரியும் நீரிலே மூழ்கியுள்ளது. எல்லா ஊர்களும் அம்பாறை மாவட்டத்திலே நீரினால் நிரப்பப்பட்டு இன்னும் அடுத்த இரவு இன்றைய இன்றைய இரவு என்னமாக முடியும் என்கின்ற ஒரு நிலைமையிலே எங்களுடைய வெள்ளங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே இந்த வெள்ளத்துக்குரிய பாதிக்கப்பட்ட மக்களுடைய அவசரமான ஏற்பாடுகளை எங்களுடைய அரசாங்கம் செய்ய வேண்டும். அது மாத்திரமல்லாமல் மீன்பிடி அமைச்சு கடந்த வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுடைய நிவாரணங்கள் கொடுக்காமல் இருக்கிறார்கள். மீனவர்களுக்கு தொழிலுக்கு போக முடியாமல் கஷ்டப்படுகிறார்கள் மாதக்கணக்கிலே. எனவே அவர்களுக்குரிய பாதிப்புக்கான நஷ்ட ஈடுகளை நீங்கள் வழங்க வேண்டும். எங்களுடைய கௌரவ பிரதி அமைச்சரை நான் பாராட்ட வேண்டும். அவர் எங்களுடைய அம்பாறை மாவட்டத்துக்கு வந்து கௌரவ லலித் கமகே என்று நினைக்கிறேன். அவர் வந்து அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற எல்லா மீனவர்களையும் அழைத்து மாவட்ட மட்டத்திலே உண்மையிலே அவர் ஒரு ஒரு பெருமைப்பட வேண்டியவர். அவர் நல்ல அனுபவமானால் அவர் நான் நினைக்கிறேன் மாகாண சபையிலே என்னை போல் அவரும் அமைச்சராக இருந்திருப்பார் நினைக்கின்றேன். அவருடைய ஆளுமை மிகவும் මට විනාඩි එකක් දෙන්න අර ගංගාවතුර සම්බන්ධව කියන්න ඕන කර සභාපතිතුමා.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ කාලය හරි.
அப்படி அந்த மீன்பிடி பிரதி அமைச்சர் அவர்கள் வந்து எங்களை எங்களுடைய மக்களை மீன் மீனவர்களை எல்லாம் பார்வையிட்டார்கள். எனவே நாங்கள் இந்த நாடு ஒரு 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 இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கின்ற போது, ஒரு ஆபத்தான ஒரு வெள்ளத்தை அல்லது ஒரு சூறாவளி எதிர்நோக்கின்ற போது, நாங்கள் இப்போது ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று சும்மா அரசியல் பேசாமல் நாட்டுடைய தேசிய விடயங்களை நாங்கள் எல்லோரும் ஒற்றுமைப்பட வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். எனவே மீன்பிடி அமைச்சர் அவர்கள் அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் கொடுத்திருக்கின்றான்.
කාලය අවසන් ඔබතුමාට.
මට මට විනාඩි එකක් දෙන්න කර සභාපතිතුමා මට විනාඩි මිනිත්තු හැටක් තිබුණා. හැමදාම මගේ වෙලාව තමයි ඔබතුමාලා අඩු කරන්නේ. එයි ඔහොම කරන්නේ. මම අම්පාර දිස්ත්‍රික්කේ ඉඳලා ආවිලා ඉන්නේ. මම රණ්ඩු කරන්නේ නෑනේ. හොඳ වචනක් කතා කරනවා. කරු කතා නැතිවනි. எனவே நீங்கள் இந்த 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 மக்களுக்குரிய நல்ல விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.